எப்படி நம்ம நடந்து கொள்ளணும்? ஒரு குடும்பம் தேவனுடைய பணிவிடைக்காரன், ஊழியக்காரன் அல்லது விசுவாசி, கர்த்தரோடு நெருங்கி ராஜ்யத்தின் புத்திரர்களுடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? என்ன நீங்கள் எப்படி குடும்பம் நடத்த வேண்டும்? யோபு 1வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிள்ளை பெற்றுக்கொள்றது தவறு இல்லை, பிள்ளைகளை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தவறு இல்லை. ஆனால் அதோடு விட்டுறக்கூடாது. அதோட சாவுக்கு வருதோ, திருமண கர்மாதிக்கு வருதோ, அல்லது சோத்திர கொடுத்துக்கு வருதோ, அதெல்லாம் நம்ம பார்த்துன்னு இருக்க போகிறது கிடையாது. அணுதினமும் பிதாவும் குமாரனும் சஞ்சரித்து கொண்டே இருக்கிறாங்க. யோவான்ல வாசிக்கிறோம், குமாரனாகிய கிறிஸ்துவும் பிதாவாகிய தேவனும் அந்த இடத்துல எந்த ஒரு ஐக்கியம் இல்லாம எப்பொழுதுமே பிதாவின் வார்த்தையை செய்கிற குமாரனா இருக்கிறார். பிதா தம்முடைய சித்தத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். பிதா குமாரன் என்று அந்த அந்த பிணைப்பு வந்து ரொம்ப இணைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்றால் எப்படி வளர்க்கணுன்றது வேதம் சொல்லுகிறது. இங்க பெண்களும் இருக்கிறாங்க யோபுக்கு. நான் சொல்றது முதல்ல அந்த அழிவுக்கெல்லாம் முன்ன சொல்றேன். பெண்களும் இருக்கிறாங்க, ஆண்களும் இருக்கிறாங்க. பெண்களும் திருமணம் செஞ்சு கொடுத்துருக்கிறார் ஐயா, ஆண்களும் திருமணம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இவனுக்கும் மகன்கள் இருக்கான், பிள்ளைகள் இருக்காங்க, மருமகள் வராங்க, மருமகன் வராங்க. இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டால், விருந்து செய்கிற அவரவருடைய நாள் முறை முடிகிற போது யோபு ஒருவேளை என் குமாரர் பாவம் செய்து தங்கள் தேவனை தங்கள் இருதயத்தை தூஷிப்பார் சொல்லி அவர்களை அழைத்து அனுப்பி பரிசுத்தப்படுத்தி அதிகாலமே எழுந்து அவர்கள் எல்லாருடைய இலக்கத்தின்படியும் சர்வாங்க தகன பலிகளை செலுத்துவான். எல்லாருடைய இலக்கத்தின்படியும். இங்கே தான் தாவீது தவறுனது. உணர்ச்சி வசப்பட்டு செய்கிற ஊழியம் எல்லாருடைய இலக்கத்தின்படியே ஒவ்வொரு பலி செலுத்தணும். எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு ஒரு பலி செலுத்தணும். தொகை என்ன தெரிஞ்சது, பலி செலுத்த ஞானம் இல்லை, மறந்து போச்சு. மறந்து இல்லை, அங்கே ஆசாரியன் இருக்கணும். அந்த இது மாதிரி டெசிஷன் எடுக்கிறப்பெல்லாம் ஆசாரியன் இருக்கணும் சொல்லியிருக்கலாம். நீ யோபு ஒரு மாதிரி குத்து மதிப்பாக சொல்கிறான், யோவாப் சொல்கிறார். ஏன் இப்போ அதெல்லாம் இது அரசியல் சர்ச்சையாகவே போச்சு. இது அரசியல் ஆலோசனை போல ஆச்சு. நான் ராஜாவா நீ ராஜாவா சொல்றதை செய்யின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் விஷயம் என்னன்னா, இங்கே யோபு செய்கிற சர்வங்க தகனத்திலே தேவன் பிரியமா இருக்கிறார். ஆத்மாவுக்கு ஒரு பலி, அவரவருக்கு ஒரு பலி செலுத்துகிறான். இந்த இடத்துல எல்லாரையும் அழைத்து அனுப்புகிறான். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பெண் பிள்ளைகள் இல்லை, குமாரர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. குமார்த்திகள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கிறாங்க. இது சொத்துல இந்த பரிவர்த்தனையில் பாராபட்சம்லாம் சொல்ல, பலி செலுத்துகிறதுல நீங்கள் காணப்படணும். மாம்சத்தை சுக்கு சுக்கலாக, அதாவது மாம்ச கிரியைகளை அழிக்கிறதுல குடும்பத்தில புருஷர்கள் தலையாய் நிற்கணும். பெண்களும் இருக்கலாம், ஆனா அந்த சம்பாஷணை, பெற்றோரோடு இருக்கிற சம்பாஷணை திருமணத்துக்கு பிறகு எப்படி இருக்கிறது, ஒரு வளமான குடும்பம் எப்படி இருக்கு நிர்வகிக்கிறார் பாருங்க. வளம் பெறுகிறது என்றால் நம்முடைய பிஸ்னஸ் ஐடியா, நம்முடைய எல்லா திறமை அதெல்லாம் வச்செல்லாம் சில பேர் செய்வாங்க. ஆனால் விளங்காது. பிஸ்னஸ் விளங்கும், ஏன் விளங்க மாட்டோம். முடிச்சுட்டு நைட் ஒரு புட்டியோடு வந்து உட்காந்துருவாங்க.
குடும்பமாகவும் குடிப்பாங்க, தனியாகவும் குடிப்பாங்க. ஒரு சிற்றின்பம் அவங்களை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். எல்லாரும் காண இது நடக்கும். நீங்க வேணா பார்த்துருக்கலாம். இப்படிப்பட்ட ஐஸ்வர்யவான் தேவராஜில் பிரவேசிக்க முடியாது. ஆனா இங்க ஐஸ்வர்யம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதல்ல கூப்பிட்டு அனுப்பு, பசங்களெல்லாம் கூப்பிட்டு அனுப்பு. அந்த பசங்களும் திருமணத்துக்கு அப்புறம் சாக்கு போக்கு சொல்றவங்க இருக்காங்க. இப்ப மழை வரல, இது திருமணம்னா வரல, பிரெக்னென்ட்டு வரல, எவ்வளோ நம்ம சபைக்கே எவ்வளோ சாக்கு போக்கு சொல்றது இருக்கு. உண்மையாகவே இருக்கும், அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களாகவே இருக்கும். இங்க காரணங்களுக்கு இடம் கிடையாது. குடும்ப நிர்வாகம், no reasons allowed, no reasons are allowed. Kingdom principle. வானா வரணும். இது என்ன உங்க அப்பா, நானே அப்பாவாயிட்டேன், நீ அப்பா வாங்கின, ஆனால் அப்பாவுக்கு நீ புள்ள தான், நீ எப்போ இருந்தாலும் வரணும். அழைத்து அனுப்பினா வரணும். அப்படி அதனுடைய பொருள் என்னன்னா, அவர்களை அழைத்து அனுப்பலாம். புள்ள எல்லாம் வந்து மனைவிமார்கள் எதிர்க்கெல்லாம் பேச முடியாது. சில விஷயம் வந்திருக்க மருமகள் எதிர்க்க பேச முடியாது. நீங்க மகளை அழைச்சிங்களாங்க மருமகன் கூடயே வருவான். அது தனியாலாம் நம்ம வண்டி அமிச்செல்லாம் கூப்பிட்டா நல்லா இருக்காது. அவங்க எதிர்க்க சில விஷயம் பேச முடியாது. இந்த குடும்ப நிர்வாகத்தை நான் எடுத்து விளக்குகிறேன். அழகா பிள்ளைங்களை மட்டும் கூப்பிடுகிறார். அவர்கள் எல்லாரும் இலக்கத்தில் சர்வகண பலி செலுத்தி அந்த நாட்களை இப்படி யோபு இப்படியெல்லாம் செய்து வரும். தேவன் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் வேலையடித்து பாதுகாத்து கொண்டதுக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு எனக்கும் உண்டான பிள்ளைகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், சொத்துக்களா இருக்கட்டும், சுதந்திரங்களா இருக்கட்டும், உங்களுடைய அன்னாட வருமானமா இருக்கட்டும், கையின் பிரயாசமா இருக்கட்டும், மாச சம்பளக்காரங்களா இருக்கட்டும், தினக்கூலியா கூட இருங்க, அல்ல பெரிய தொழில் செய்கிறவா கூட இருங்க, உங்க தொழில் மீது உங்க வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாதுகாப்பு வர வேண்டும். அப்பார்ட் ஃப்ரம் இன்சூரன்ஸ், நம்ம அந்த காப்பீடு திட்டத்துக்கு மேலே சொல்றேன் நான். அது உலகம் கொடுக்கறது ஆயில் காப்பீடு அதெல்லாம் வந்து காப்பீடுகளுக்கு மேலே நான் சொல்றேன். தேவன் உங்களுடைய பாதுகாப்பு காவலராக இருக்கணும். கர்த்தர் காவல் காக்காராக்கில் காவல் காக்கருடைய பணி விருதா. ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிற தேவன் அதோடு கொடுத்து விட்டு போக நம்ம விடக்கூடாது. அந்த தேவன் அதில் இருக்கட்டும். தேவன் தான் அதை பாதுகாக்கணும். பிள்ளையா இருக்கட்டும், அது யாரானா இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு சுதந்திரம் என்று பிள்ளைகள் கர்த்தரால் சுதந்திரம், மனைவி கர்த்தரால் இருக்கிற நன்மை, தேவன் அருளுகிற ஈவு. எவ்வளோ நம்ம வாசிக்கிறோம். இதெல்லாம் தேவன் கொடுத்தார் என்றால் you need to activate the God's kingdom power. நீங்க செயல்திறன் உள்ளவர்களாக இருக்கணும். இதுதான் சொல்றது. பலி செலுத்துக்கிறதுல யாரை வச்சு செலுத்தணும், யாரை வச்சு செலுத்தக்கூடாது, யாரை எங்க வைக்கணும். அங்க ஊழியத்துல வைக்கக்கூடாத இடத்துல சாமுவேல் பிள்ளை தான், அந்த இடத்துல தான் மோசே ஜெயிச்சார். மோசேக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்கிறது, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. சிப்போராள் விருத்தசேதனம் பண்ணி கொண்டு வரான். தேவன் கொல்ல பார்க்கிறான்.
அவங்க புறப்பட்டு வருகிற பொழுது அந்த ரெண்டு ஆண் பிள்ளைகளை பற்றி தானே எந்த தகவல்களுமே இல்லை. யோசுவா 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 எல்லாரும் நினைத்து கொள்வாங்க. அந்த பவுலும் சீலாவும் புருஷன் பொண்டாட்டின்னு கொஞ்சம் பேர் உலக ஒரு உருண்டையில் நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. புருஷன் பொம்பளைன்னு கூட பார்க்காம சீலாவை அந்த அடி அடிச்சிட்டான் அப்படின்வாங்க. பவுலும் சீலாவும் ஆண்கள்ன்றது தெரியாது. அதுபோல் யோசுவா யோசுவானா யோசுவா நூனின் குமாரன் எழுதப்பட்டதுக்கான காரணம் மோசேயின் குமாரன் இல்லை, நூனின் குமாரன் அவன். அதில் தான் மோசே ஜெயிச்சது. எங்க சாமுவேல் தோத்துட்டாரு, மோசே ஜெயிச்சிட்டார். சொல்றேன், ஊழியத்தில் கூட யாரை எங்கே வைக்கணும்னு கர்த்தர் தீர்மானிக்கிறபடி செயல்படுகிறோம் தான் உண்மையான உத்தம ஊழியன். எவ்வளோ ஜெபிக்கிறான், எவ்வளோ தீர்க்கதரிசனம் உரைக்கிறான் என்பதில்லை. கடைசி காலத்தில் இதெல்லாம் விட்டுட்டு போகிற முட்கள் எல்லாம் நம்ம பலிபீட்டில் விட்டு போனாக்கா அவ்வளோதான், பன்றிகள் மத்தியிலே பூத்த போட்டா மாதிரி இருக்கும். அது ஒரு ஒழுக்கும் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வெள்ளையும் ஜல்லையுமா வந்து நிற்கும். அது அவங்க அம்மா பின்னாடி குத்தி கொண்டே இருக்கும். அந்த அம்மா சொத்து சுதந்திரம் தசபாகம் இப்படி போயிடும். கலெக்ஷனு காணிக்கை ஆரம்பிச்சது வந்து அபிஷேகம் ஆராதனை அப்படி ஆரம்பிச்சிருக்கோம். உபவாசம் ஜபம் தாழ்மை பரிசுத்தம்னு விசுவாசம்னு கனிகள் அப்படி இப்படின்னு நற்சாட்சின்னு. இப்போ வந்து டோட்டலாக அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்திறன் கொண்ட ஜனங்களாக மாறும். என்ன நிர்வாணங்களும் காணப்படும். நிர்வாகமாக மாறுற பொழுது ஒழியம் அந்த இடத்துல நிர்வாணங்களும் அவலட்சணங்களும் வெளியரங்கமாக்கப்படும். இது வந்து மகிமை மூடின ஊழியமாக இருக்கணும்னா இப்படி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா வீடு மகிமை மூடின வீடாக இருக்கணும். கர்த்தர் பாதுகாக்கணும். ஒரு 50 ரூபாய் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோம்னா உங்கள் மனசு என்ன ஆகுது? வெறும் 50 ரூபா. நீங்கள் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறவங்க இருந்தால் கூட அந்த 50 ரூபாய் எங்கேயோ போச்சியா. கணவன் விட்டா மனைவி விடாது, மனைவி விட்டா கணவன் விட மாட்டாங்க. அது எங்கே பாரு, அது எங்கே பாரு, அது எங்கே பாரு. அது கிடச்சிச்சுன்னா ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. இழந்ததை பெற்றுக்கொண்ட சந்தோஷமா, ஐயா அல்லேலூயா, 50 ரூபா ஒரு சின்ன விஷயம் நமக்கு அப்படி இருக்கிறது. இப்போ இவ்வளோ பெரிய காரியத்துக்கு ஆசை இருக்குதே, நல்லா இப்போ யோசிச்சு பார்க்கணும். விசுவாசம் வேற, ஆசை வேற, எதிர்பார்ப்பு வேற. இங்கேருந்து அவ்வளோ தூரம் பார்த்தா நம்ம சின்ன போர்ஷன் நம்மளால பெருக்க முடியல. ஒரு பெரிய திரையுலக நட்சத்திரம் சொன்னார், அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விஜய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. மிக பிரபலியமான திரையுலக நட்சத்திரம், கதாநாயகனா பயங்கர நடிகர்ல அவர் பயங்கர உச்சகட்டம். அவருக்கு இருதய அந்த மாரடைப்பு வந்த பொழுது 2 பிள்ளைங்களோட பேரை சொல்லி கூப்பிட்டாராம். பெரிய பெரிய வீடுகள் அது, கேட்கல யாருக்கும். எதாச்சும் அந்த மனைவி இப்படி வரப்போ ஐயோ விழுந்துட்டாருன்னு கணவன் அந்த டைமில் அடிச்சு பிடிச்சி தூக்கின்னு போய் போட்டு காப்பாற்றிட்டாங்க. நான் ஒரு 10 நிமிஷம் கூட்டின்னு இருந்தேன், 2 பசங்க பேரை கூப்பிட்டு எதுக்குமே வரல, கேட்கல. பெரிய பெரிய அரண்மனைகள் போல இருக்கும் அந்த வீடு. நான் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன், பழக்கம் எனக்கு. பெருசு பெருசாக இருக்கும் ஒரு ஒரு ரூமும்.
அப்படி இருக்கப்போ அந்த ஆசிரத்தில் வந்து பார்க்குறவர மற்ற இயக்குநர்கிட்ட சொன்னாங்க, பெரிய வீடு கட்டிடாதீங்க, கூப்பிட்டா பசங்க வரமாட்டாங்க. அந்த காலத்தில் டெக்னாலஜி வேறு, இப்போ தான் பசங்க எல்லாம் மானிட்டர் பண்ணிருக்குதுங்க வீடியோ வச்சு. அந்த காலம் வேறு. அந்த மாதிரி கூப்பிட்டா குரலுக்கு பிள்ளைகள் வருகிறார்கள் வர மாட்டார்கள் என்பது இல்லை. கர்த்தர் உங்களுடைய ஜீவியத்தில் மகிமைப்படணும்னா உங்களை காத்துக்கொள்ளணும், உங்கள் ஆத்மாவை காத்துக்கொள்ளணும், உங்களுடைய உணர்வுகளை காத்துக்கொள்ளணும், உங்களுடைய செய்கைகளை காத்துக்கொள்ளணும். நீங்களே காக்கப்படணும், நாமே காக்கப்படணும். அப்புறம் நமக்கு உரிய ஆசீர்வாதங்கள் சுதந்திரங்கள் அனைத்தையும் கர்த்தர் காக்க வைக்கணும். காத்திருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதம். ஆனால் ஆசீர்வாதம் வந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இஷ்டப்படி இருப்பாங்க. இங்கே இந்த பலி செலுத்துகிற பொழுதே நீங்களும் கர்த்தரும் இணைக்கப்படுகிறீங்க. மோர் தென் பிரேயர். இந்த பலி செலுத்துகிற பொழுதே நீ கட்டாயம் வரணும்டா, நீ வந்தே ஆகணும். எல்லாருக்குமே வேலை இருக்குது, எல்லாருக்குமே பல ஜோலிகள் இருக்கும். சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். அதெல்லாம் நிர்வாகன்றது அதுதான். வரணும்னா வரணும். இடி இடிக்கும், மழை பெய்யும், காத்தடிக்கும், அந்த காரணம்லாம் சொல்லக்கூடாது. வரணும்னா வரணும், வரலன்னா பெரம்பெடுத்து அடிக்க முடியும். அந்த அந்த மாதிரி ஒரு வளர்ப்பு வரணும். ஒரே வார்த்தை, நீதிமானன் கர்த்தர் நம்ம சொல்றது நம்ம தனிப்பட்ட ஜீவன் இல்லை. அது குடும்பம்னு வரப்போ குடும்பத்தில் ஒருத்தங்க தவறு பண்ணாலும் அந்த குடும்பமே கலங்கும், அந்த குடும்பமே அசிங்கப்படும். நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து நிறுத்துறது தான் அந்த குடும்ப தலைவனுடைய ஒரு கைங்கரியம். அந்த குடும்பத்தில் அவனுடைய கடமைகள், பொங்கி போடுகிற மனைவி மட்டுமல்ல, உழைத்து கொடுக்கிற ஆண் மட்டுமல்ல, உணவுக்கும் உடைக்குமே அப்பத்திற்கு மட்டும் அந்த குடும்ப தலைவர்கள் தலைவிகள் அல்ல. சேர்த்து நிறுத்தணும், கூட்டி சேர்க்கணும், எல்லாரையும் பிடிக்கணும். அதாவது நெருக்கியல்ல, அவங்களுடைய சொற்களுக்கு அந்த பிள்ளைகள் கட்டுப்படணும். வளர்ப்பு அப்படி இருக்கணும். அப்படி ஒரு வளர்ப்பு. சொத்துக்கள் சுதந்திரம் எல்லாம் யோபினுடைய அந்த சுதந்திரங்கள் தான் தெரியும். இது வந்து குடும்ப ஞானம், குடும்ப நிர்வாகம், ராஜ்யத்துக்குரிய ஞானம். இந்த மனுஷனை கர்த்தர் எங்கெல்லாம் யோபு ஜெபித்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அறிக்கை தான் இடுவார். அவர் வந்து நான் கர்த்தர் என்னை விடுவிப்பார், எனக்கு தெரியும், அவர் சர்வ வல்லவர், இப்படி தான் பேசிக்கொண்டே இருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா செல்வந்தர்களுடைய வார்த்தைன்னு மட்டும் எடுத்துக்கொள்ளாதீங்க, நீதிமானுடைய வார்த்தைகள், உண்மையாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுடைய வார்த்தைகள், தேவன் நெருங்கி ஜீவிக்கிற பக்தர்களுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். நான் ஜெபிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன்னு ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துன்னு போயிடும். நம்ம பழக்கம் சொல்கிறோம், தண்ணி தாகம் எடுத்தா குடிச்சிட்டு தொண்டை வறட்சி இல்லாமல் திருப்பி ஜெபிப்போம். திருப்பி என்ன கேட்போம், கேட்டதே கேட்டுன்னு இருப்போம். நீ என்ன கேட்டது போனால் அப்புறம் எனக்கு வளர வளர வளர்ச்சி என்னன்னா, என் பேரனுக்கு இப்போ பிள்ளைக்கு கேட்பேன், அப்புறம் பேரனுக்கு கேட்பேன், அப்புறம் அவன் பிள்ளைக்கு கேட்பேன். எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கொண்டு தான் இருப்பேன். இது வந்து நம்ம ப்ராக்டிஸ். வேதம் சொல்கிற ப்ராக்டிஸ் வந்து அப்படி இல்லை. எல்லாரையும் கூப்பிடு, அந்த கிழவனுக்கு வேறு வேலை இல்லையா, ஃபோனை போட்டான் ஆஃப் பண்ணுன்னு சொன்னால் கேட்டியா நீ, இப்போ தாத்தா கூப்பிட்டா இருப்பார், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வான்னா வரணும்.
பாருங்க, அது எவ்வளவாய் அந்த குடும்ப ஞானம். கிட்டி சேர்க்கிறதோ கூட்டி சேர்க்கிறதோ சாதாரண காரியம் இல்லை. அப்படியே வந்துச்சிங்கனாலும் சொத்து பிரிக்க போறாங்களான்ட்டு எல்லாரும் வந்துடும். மாசம் மாசமா பிரிச்சு கொடுத்துன்னு இருப்போம். இப்போ நடக்கிற கூத்து என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஓய்வூதியம் வந்ததுனாக்கா எல்லாம் பட்சிகள்லாம் வந்துடும், எங்கே இருக்கிறதும் வந்துடும். பிரித்து கொடுக்க போகிறாங்க, நம்ம பாட்டி வீட்டுக்கு போகலாம், புது புது தேவையோடு வரும். ஒவ்வொரு நாளும் ஒரு தேவை, கை கால் நல்லா இருக்குது, நீங்கள் வாங்கி உழைச்சி நீங்கள் சாப்பிட முடியாதான்னு கேட்குற மாதிரி இருக்கும். கேட்க முடியாது ஒரு முறை. இதெல்லாம் வந்து you are going against kingdom principle. நான் உழைக்கிறதுலாம் யாருக்கு? என் பிள்ளைக்கு. நீ இருக்கிற வரைக்கும் கெடுத்துட்டு போறியே, நீ செத்து போட்டுனா பிச்சை தான் எடுப்பான் 50 வயசுல. நடக்குதா? 50 வயசுக்கு மேலே கஷ்டம் வரலாம் பார்த்தீங்களாக்கா ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டியில் உட்காந்தோன்னா இருப்பான். இல்லை பென்ஷனில் ஓய்வூதியத்தில் வயிறை வளர்த்ததாக இருக்கும். அம்மாவோட பென்ஷனும் வரும், அப்பா செத்துட்டு அப்பாவோட பென்ஷனும் அம்மா வாங்குது, அப்பா அம்மாவோட பென்ஷன் வாங்கி ரெட்டிப்பான நன்மையில் நல்லா ஜம்முன்னு இருக்கும். உழைப்பாளிக்கு மிஞ்சி காணப்படுவான். இவன் ஜெயிச்சவன் போலவே நடந்து பார்ப்பான். சர்ருன்னு இறக்கும். அந்த கிழவன் கிழவி செத்து போச்சுட்டான். ரொம்ப அழுவாங்க 55 வயசுல. அப்பா இறந்துட்டாரு, அம்மா இறந்தாங்க, பாசத்துலேயே அழுகுறான். போச்சே, பென்ஷன் போச்சே, அப்பா போனாருன்னு அழுவல. அப்பா போய் அழுவுறதெல்லாம் வந்து 10 வயசு 12 வயசுல அழுறது. ஐயோ தப்பு போயிட்டானே, கல்வி போயிடுச்சு, தாய் போயிட்டா, அரிசுவை உணவு போயிடுச்சு. இப்போ என்ன சொல்றது, பலிபீடத்துலேருந்து இதுங்களை என்ன சோறுன்னு நான் சொல்றது? பலிபீடத்துலேருந்து என்ன வார்த்தை நான் பேச முடியும்? இது என்ன உணவு நீங்க சாப்பிடுகிறீங்க தெரியுதா உங்களுக்கு என்ன நான் சொல்றேன்னு? கையின் பிரயாசத்தை அந்த அனுபவமே இல்லை. அப்படியே மாய மேலே டைவ் அடிச்சிடுவான். அவன் மந்திரம் பண்ணிட்டான் எனக்கு. டேய், உங்கள் அப்பன் செத்து போட்டான், பென்ஷன் இல்லை, பிச்சை எடுக்கிற. உங்கள் அம்மா செத்து போட்டா பென்ஷன் இல்லை, பிச்சை எடுக்கிற. இந்த ரெண்டு ஓய்வூதியத்தில் தத்தளித்து கொண்டு, அதாவது இதில் நீச்சல் அடித்தவங்களாம் மிதக்கி கொண்டிருந்த ஜனங்க உண்டு. 80,000 1 lakh பென்ஷனை உதவாக்கிற உழைப்புன்னா என்னன்னு தெரியாத ஒரு பிள்ளைகிட்ட இருந்தால் அது ஜெகஜோதியாக வாழும். அவன் பொண்டாட்டி அவங்க கூட சந்தோஷமா இருக்கும். இவன் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க என்கிட்ட சொல்கிறப்ப, அந்த பொண்ணை கோச்சின்னு போயிட்டாலும் என்ன பண்ணுறது, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, அவனுக்கு மனம் திரும்புதல் வரும். இதெல்லாம் பட்னி போட்டால் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு கர்த்தருக்கு தெரியும். இல்லை, இந்த ஜனங்களுக்கு புதுசாக அப்படியே அம்மா வயிற்றுலேருந்து வந்த குழந்தை மாதிரி பார்ப்பாங்க. இந்த சோத்திரம் கூட்டம்லாம் முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே புதுசாக பார்ப்பாங்க. வந்துட்டீங்களா, வாங்க, என்னடா இப்படியெல்லாம் மரியாதை கொடுக்குறான்னு பார்த்தா ஃபோட்டோவை பார்க்கறத பார்த்து குலுக்கி குலுக்கி அழுவான், தலை தலை நடிச்சுக்குவான். டேய், அது போகிற கேஸு, அது எப்படி இருக்குது, இழுத்துன்னு இருக்கிறப்ப தெரிய வேணாம். அப்போவே அவன் மூஞ்செல்லாம் சுண்டும், போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றது. அது இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? போச்சா ஜீவியம் ஃபுல்லாக. இது களியாட்டுகளும் கேளிக்கைகளும் சுற்றி கொண்டு இருக்கும்.
கடைசி வரைக்கும் இந்த இவங்க வந்து அவங்க ஓவர் பேம்பரிங், அதாவது செல்லம் கொடுத்து வந்து தம்பி இரும்புது, தம்பி விரும்புது, இந்த மாதிரி கேஸ் இதெல்லாம். இந்த மாதிரி பிள்ளைகளானவங்க வந்து தாய் தகப்பனு பிரியவே மாட்டாங்க, பிரியவே மாட்டாங்க. பிரிஞ்சாதான் காஞ்சி போடுமே அது. அப்படி பிரிஞ்சாலும் வந்து உறிஞ்சு கொண்டு போவாங்க. எங்கே இருந்தாலும் மாதம் மாதம் வந்து பணம் வாங்கின்னு போய் சாப்பிட்ற. இதில் ஊழியக்காரனும் இதில் இருக்கான், வெக்க கேடு. இதில் ஊழியம் செய்கிறவங்களும் நாங்கள் ஊழியம் தான் செய்கிறோம், எங்களுக்கு வருமானம் இல்லைன்னு சொல்லி போய் ஓய்வூதியத்தை வாங்கி பிடுங்கி தின்னு வயிற்றை வளர்க்குற குடும்பங்களும் இருக்குது. அது வேறு மாதிரி மருத்துவ செலவுகள் வந்துடும். இதெல்லாம் வந்து சத்தியங்கள், ராஜ்யத்துக்கு பிடிக்காத காரியம். உன் கையின் பிரயாசம் ஏன் ஆசீர்வதிக்கப்படலைன்னா, இந்த மாதிரி திருடி தின்னா இது ஒரு மாதிரி கள்ளத்தனம் தானே. இது ஓய்வூதியம் முதியவருக்கு அவங்க சொல்லலாம் நான் கொடுக்குறேன்னு, நீங்கள் கொடுக்குறோமோ அவங்ககிட்ட நீங்கள் வாங்கணுமா? வேதம் என்ன சொல்லுது? அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கன்னு சொல்லுது. இப்போ அவங்ககிட்ட இருந்து காசு வாங்கின்னு அவங்ககிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கின்னு வரான். ஆசீர்வாதம்லாம் இல்லை. இப்போ அந்த பென்ஷனெல்லாம் நிறுத்தி போட்டாங்கன்னா இப்போ இவங்க நிலைமெல்லாம் என்ன ஆகும்? இப்போ 2005க்கு அப்புறம் இந்தியாவில் இந்த பென்ஷன் ஸ்கீம்லாம் எடுத்துட்டான். இப்போ தான் உண்மையான ஜீவியம் அன்புலாம் தெரியும் ஜனங்களுக்கு. பாதி பேர் போகிறதில்ல வேலைக்கு, இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு, அதில் என்ன ஒன்றும் வரப்போகிறது இல்லை அப்படின்னு. வேற அதாவது சொல்ல வர கருத்து என்னென்னா, உங்களுக்கு தேவ பயம் இருந்தால் இந்த பக்கம்லாம் திசை திரும்பாதுன்றேன். ஒரு முதியவரை போய் பார்த்தா ஆசீர்வாதத்துக்காக போகணும், அதாவது காசுக்காக இல்லை. எந்த வயசுல அவங்க நிற்கிறாங்களே அந்த வயசு நம்ம வருவோமா? இந்த வயசுல அங்கிள் இருக்காரு, ஆண்டி இருக்காங்களே, அம்மா இருக்காங்களே, அப்பா இருக்கா, அப்படி போகணுமே தவிர அதுங்கிட்ட எதனா கிடைக்கும்னு சொல்லி போகிறதெல்லாம் ராஜ்யத்துக்கு ஒவ்வாத காரியம். இது வந்து நம்ம கையின் பிரயாசத்தை அப்படியே நம்ம முடக்கிடுறோம். இந்த மனிதன் இந்த படிப்பு படித்தாலும் ஆசீர்வதிக்கப்படும் என்று எல்லாம் எழுதப்படல. கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படும். அந்த படிப்பு ஒரு டூல், அது வந்து நமக்கு ஒரு கோலா கர்த்தர் தர்றார், அவ்வளோதான். பாருங்க, இந்த ஆசீர்வாதம் குடும்ப நிர்வாகத்தில். அடுத்தது நம்ம இது ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகள் அடுத்ததாக பார்த்து முடிக்க போகிறோம்.